ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். எதுனா இயல் இரண்டு. போன வாரம் வரைக்கும் இயல் ஒன்று முடிஞ்சு போச்சு. இந்த வாரம் இயல் இரண்டு. இயல் இரண்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா செய்யுள். செய்யுள்ள மூதுரை. மூதுரை பார்க்க போகிறோம். வாங்க மூதுரை பார்க்கலாம். முதுமையான அறிவுரைகளை கொண்டது. நல்ல பழமையான முன்னோர்கள் சொன்னக்கூடிய அறிவுரைகள் இதில் நிறைய இருக்கும். இந்நூலுக்கு வாக்குண்டாம் என மற்றொரு பெயரும் வழங்கப்படுகிறது. இந்த நூ நூலுக்கு இன்னொரு பெயர் ஒன்று பெயர் என்னவா? வாக்குண்டாம். இந்த நூலினுடைய ஆசிரியர் யாரு? ஔவையார். இந்நூலின் நீதி கருத்துக்கள் எளிமையான நடையில் கூறப்பட்டுள்ளன. இது இந்த நூலில் நீதி கருத்துக்கள் தான் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த நீதி கருத்துக்கள் எப்படி இருக்கும்? எளிமையான முறையெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற வகையில் இருக்குமா. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி முதலிய பிற நீதி நூல்களையும் இயற்றியுள்ளார். கொன்றைவேந்தன், நல்வழி முதலிய பிற நீதி நூல்களையும் இயற்றியுள்ளார். ஔவையாரை பற்றி ஆத்திச்சூடிலாம் நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம், நினப்பு இருக்கா? அதே ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் அந்த வகையிலே அது எல்லாமே நீதி நூல்கள் தான். அந்த வகையில் மூதுரையும் இயற்றியிருக்காங்க ஔவையார். வாங்க பாடலுக்கு போகலாம். ரொம்ப மனப்பாட பாடல் இது, நல்லா படித்து வச்சுக்கோங்க. சொல்லித்தரதை கவனிங்க. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைதலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவு வாடி இருக்குமாம் கொக்கு. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைதலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவு வாடி இருக்குமாம் கொக்கு. பொருள் பாரு. மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க, அதாவது ஆற்றுல தண்ணி இருக்கும், தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். தண்ணி ஓட ஓட என்ன ஆகும்? மீன்களும் அதில் உள்ள தண்ணியில் போயிட்டே இருக்கும். கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை, கொக்கு என்ன பண்ணும்? அந்த ஆத்தங்கரை தண்ணியிலே நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி ஓடையிலேயே மீன்களும் போயிட்டே இருக்குமா. தனக்கு வரவேண்டிய பெரிய மீன் வரவேண்டிய அளவுக்கு அசையாமல் அப்படியே தண்ணியே பார்த்துட்டு இருக்குமா. அது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதாவது தனக்கு வரக்கூடிய மீன் வர வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கும். தனக்கு வந்த பெரிய மீன் வந்தோடனே என்ன பண்ணும்? எடுத்துக்கும். அதே மாதிரி தான் தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணி எண்ணி விடக்கூடாது. அதாவது அறிவுள்ளவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அறிவு கிடையாது நம்ம சொல்லக்கூடாது. அவங்ககிட்ட தனக்குரிய காலம் வர வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? காத்துட்டு இருப்பாங்களாம். அவங்களுக்குரிய காலம் வந்ததுக்கப்புறம் தன்னுடைய பதில், தன்னுடைய செயல்லாம் செயல்படுத்துவாங்க. அதுக்காக அவங்கள அறிவில்லாதவங்க நம்ம எண்ணக்கூடாது. இதான் இந்த பாடலுடைய பொருள். வாங்க இதுக்கு ஒன் வேர்டுக்கு போகலாம். சொல் பொருள் பாரு. அடக்கம், பணிவு, கடக்க, வெல்ல, மடைதலை, நீர் பாயும் வழி.
அறிவிலர் அறிவு இல்லாதவர், கருதவும் நினைக்கவும், உருமீன் பெரிய மீன். இந்த பாடம் இந்த லெசனில் இருக்கிறது சொல் பொருள். அடுத்த சரியான விடை பாருங்க. என்றெண்ணி என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி. என்றெண்ணியை பிரித்தா என்ன கிடைக்கும்? என்று கூட்டல் எண்ணி. மடை கூட்டல் தலை என்பதனை சேர்த்த சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மடைதலை. எக்ஸ்ட்ரா நடுப்புற என்ன போடுவோம்? இத்து சேர்த்துப்போம். மடைதலை. வரும் பிளஸ் வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வரும் அளவும். அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல், அறிவிலர்னா அறிவு இல்லாதவங்க, அதுக்கு எதற்கு எதிர்ச்சொல் என்ன? அறிவுடையவர். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் என்ன? நினைத்தல். புரியுதா? அடுத்து பொறுத்துக்க பாருங்க. உருமீன், உருமீன்னா பெரிய மீன், கருதவும் நினைக்கவும், அறிவிலர் அறிவு இல்லாதவர், மடைதலை நீர் பாயும் வழி, அடக்கம் பணிவு. அடுத்தது இந்த லெசனுக்குரிய கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. வினா வினா விடை. முதல் கொஸ்டின், கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். புரியுதா? கொக்கு எதற்காக காத்திருக்கு? தனக்குடைய இரையாக வரக்கூடிய பெரிய மீன் வர வரைக்கும் காத்திருக்குமா? அதான் இந்த முதல் வினாவுக்குரிய பதில். அடுத்த இரண்டாவது வினா பாரு. யாரை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக்கூடாது என ஔவையார் குறிப்பிடுகிறார். யாரை அறிவில்லாதவர்னு நம்ம சொல்லிடக்கூடாது. தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள், அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக்கூடாது. புரியுதா? தமக்குரிய காலம் வர வரைக்கும் சில பேர் காத்துட்டு இருப்பாங்க, அடங்கி இருப்பாங்க, காத்துட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லிடக்கூடாது? அறிவில்லாதவர் என எண்ணிவிடக்கூடாது. ஓகே ஸ்டூடெண்ட், இதில் செய்யுள் இர இயல் இரண்டில் செய்யுள் பார்த்தோம். என்ன பார்த்துருக்கோம்? மூதுரை பார்த்துருக்கோம், ஒன் வேர்டும் வினாவிடையும் பார்த்துட்டோம். அடுத்தது அதே இயல் இரண்டில் என்னது? உரைநடை. உரைநடையில் இது என்னது? கல்விச்செல்வமும் பொருட்செல்வமும் தன்னுடைய தோழிகள் இரண்டு பேர் பேசிக்கிறாங்க இல்லையா, அதுதான் இந்த லெசனுடைய ஒன் வேர்டு பாருங்க. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். இம்மைனா இப்பிறப்பு, இந்த பிறப்பு சொல்லும் இப்பிறப்பு. காரணமாகின்றது என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது காரணம் கூட்டல் ஆகின்றது.
வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். வறுமைக்கு உடைய எதிர்ச்சொல் எது? செழுமை. செழிப்பாக இருக்கிறதுக்கு பேர் செழுமை. பொருள் கூட்டல் செல்வம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொருட்செல்வம். பொருள் கூட்டல் இல்லார்க்கு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொருள் இல்லார்க்கு. அதை அப்படியே சேர்த்து எழுதணும். ஈ என்னவா மாறும்? லீயா மாறும். பொருள் இல்லார்க்கு. அடுத்தது பாரு, சொற்களை சேர்த்து எழுதணும். பழமை கூட்டல் மொழி பழமை மொழி. நன்மை பிள கூட்டல் வழி நல்வழி. ஓகேவா? அடுத்தது பாருங்க, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதணும். பணம் என்றால், அதை பிரித்து எழுதினா என்னது? பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சி, தொலை கூட்டல் காட்சி. அடுத்தது பாருங்க, தொடரை முழுமையாக ஆக்குக. பசி வந்திட பத்தும் போகும். கேடில் விழுச்செல்வம் கல்வி. பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்ததுக்கு வினா விடை பாருங்க. அடுத்து கல்வி செல்வமும் பொருள் செல்வ வினா விடை. களர் நிலத்துக்கு ஒப்பாவர் யார்? கல்வி கற்காதவன் களர் நிலத்துக்கு ஒப்பாவான். இரண்டாவது வினா பாரு, கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது எது? கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது பொருட்செல்வம். கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்கள் உன் சொந்த நடையில் எழுதுக. மூணாவது வினாக்குரிய பதில் பாருங்க. கல்வி கற்காதவன் களர் நிறத்துக்கு ஒப்பாவான். கல்வி கற்றவர் சென்றமிடமெல்லாம் சிறப்பு பெறுவர். இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது என்றும் அழியாதது. இதான் மூன்றாவது வினாக்குரிய விடை. அடுத்தது நான்காவது வினா பாரு, பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களை தொகுத்து எழுதுக. பணம் பத்தும் செய்யும். பணம் இல்லாதவன் பிணம். பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். பசி வந்திட பத்தும் போகும். வறுமைதான் சமூக தீமைகளுக்கும் காரணமாகின்றது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாலு கொஸ்டின் ஆன்சர் புரிஞ்சுதா? இயல் இரண்டில் நம்ம போன வாரமே என்ன பார்த்துட்டோம்? இலக்கணம் சொல்லி கொடுத்துட்டேன். இலக்கணம் நடத்தும் போது இது இயல் இரண்டில் செய்யுளும் பார்த்துருக்கோம், இன்றைக்கி லெசனும் பார்த்துருக்கோம்.
இப்போது எக்ஸாம் சொல்லியிருக்காங்க, நமக்கு டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்காக தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணியிருக்கேன். இயல் ஒன்று முடிச்சிட்டோம், இயல் இரண்டு முடிச்சிட்டோம். இது நல்லா ஒழுங்காக படிங்க. ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி நடத்தியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கேட்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. இதை வந்து எனக்கு கிளாஸ் ஒர்க்கில் இந்த ரெண்டு லெசனையும் எழுதி காட்டுங்க. இது ரெண்டும் தான் இன்னும் எழுதி காட்டணும் பாக்கி. அந்த பாடல் மூதுரை பாடலை நல்லா தரவாக படிங்க. இந்த ரெண்டுத்தையும் கிளாஸ் ஒர்க்கில் எனக்கு எழுதி ஹோம் ஒர்க் இது கிளாஸ் ஒர்க்கில் எழுதி கா ஃபோட்டோகிராஃப் எடுத்து அனுப்புங்க. Okay students, thank you.